இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் ட்ரக் அப்யூஸ் டே அப்படின்னா தமிழில் சொல்லணும்னா போதைப் பொருள் தடுப்பு தினம் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் ட்ரக்ஸ் ஆகட்டும், ஆல்கஹால் ஆகட்டும், இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு இருக்கிற இன்ஃப்ளூயன்சஸ்னால இங்கே இன்னைக்கு இருக்கிற கிட்ஸ் அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு ஒரு ராங்கான எக்ஸாம்பிளாக இன்னைக்கு போய்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சூழ்நிலையிலேயே நாங்கள் வந்து இந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து எல்லாருக்கும் வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணலான்ட்டு இது ஒரு சின்ன ஒரு முயற்சி எடுத்து இன்னைக்கு salem முழுக்க ஒரு 5-6 இடத்துல நாங்கள் வந்து இந்த மாதிரி கேம்ப் ரன் பண்ணுறோம். ஸோ எல்லாருக்கும் பேம்ப்ளெட்ஸ் கொடுத்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிட்ஸ்க்கு, ஸ்டூடெண்ட்ஸ், யங் ஜென்ரேஷனுக்கு இந்த பழக்கத்திலிருந்து இந்த பழக்கம் வந்து கண்டினியூ ஆகாமல் என்ன பண்ண முடியுமோ நாங்கள் வந்து அதை ஒரு முயற்சி எடுத்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எந்தெந்த லொக்கேஷன் பிளான் பண்ணி
கோரிமேடு ஒன்று, அப்புறம் ஆர்ட்ஸ் காலேஜு, அப்புறம் சோனா காலேஜ் ரோடு, அப்புறம் உழவர் சந்தை, அந்த மாதிரி ஒரு 4 to 5 areas மாதிரி.
இப்போ ஏகப்பட்ட அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
இருந்தாலும் இளமை இளம் தலைமுறையை வந்து அதில் போயிட்டு தான் இருக்காங்க.
ஆமாங்க
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா நம்மளால வந்து திருத்த முடியும்?
சார். நம்ம இப்போ அவங்க கெடுறதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா இன்ஃப்ளூயன்ஸ். இப்போ இன்னொருத்தர் பண்ணுறது பார்த்தோ இல்லை அவங்க அந்த ஒரு ராங்கான இன்ஃப்ளூயன்ஸ் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு இது ஒரு நம்ம ட்ரை தான் பண்ணுறோம், முயற்சி தான். ஆனால் கண்டிப்பாக இது ரீச் ஆகும் எல்லாருக்கும்.
இப்போ நம்ம போதைப் பொருள் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். ஆனால் வட மாநிலத்துல அதிகமாக வந்துட்டு இருக்கு.
ஆமாங்க, வாங்க.
அதை பற்றி அது எப்படி தடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது இப்போ இருக்கிற கவர்மெண்ட் தான் இது வந்து இதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி நார்த் சைட்லேருந்து தான் வருதா இல்லை இங்கேயே பண்ணுறாங்களா, இதெல்லாம் வந்து அவங்க தான் வந்து இதுக்கு உண்டான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். காலேஜ் ஸ்கூல் லைஃப்லேருந்தே வந்து இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து ஆக்செப்ட் பண்ணக்கூடாதுன்றது, நம்ம படிப்பு எப்படி முக்கியமோ அது இந்த மாதிரி ஒரு டிசிப்ளின் நம்ம வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.